பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் வேலை ஒன்று எதிர்பாராத விதமாக நன்மையில் முடியும். அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். உனக்கு வெற்றி கிடைக்கும் என் தங்கமே. பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது, அது எப்படி நடக்கும் என்று தானே நீ கேட்கிறாய். உனக்கு ஒரு கனவு வரும், அதில் பெரியவர்களை காண்பாய். அதன்படி நட, நிச்சயம் உனக்கு நன்மை கிட்டும். இது உன் சாய்தேவனின் என் சத்திய வாக்கு. உனது வாழ்க்கை இன்னும் முடிந்துவிடவில்லை. ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டுதல், அவமானப்படுத்துதல், ஏளனம் செய்தல், பொறாமை போன்ற செயல்களை செய்யாதே. இதற்கான பதில்களை நீ நிச்சயம் எதிர்கொள்ளும் நேரம் வரும்போது உன்னால் தாங்கிக் கொள்ள இயலாது. நீ கொஞ்சம் சிந்தித்துப் பார். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னில் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு. எனது வார்த்தைகளை நன்றாக நீ ஊன்றி கவனி. என் ஆலயம் செல். அங்கே என்